அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் நாம் செஞ்ச பாவத்துக்கான பலனை அனுபவிச்சுட்ருப்போம். சிலர் கடுமையான கஷ்டத்திலும் வேதனையிலும் இருப்பாங்க. மறுபிறவியே வேண்டாண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த பிறவியில் அவ்வளோ சிரமங்கள் இருக்கும். சாஸ்திரத்தில் இவங்களுக்கெல்லாம் மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் செய்தால் இந்த ஜென்மத்தில் நம்ம பட்ட கஷ்டமும் அடுத்த ஜென்மத்திலும் படாமல் marupiravi இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். பொதுவாக எத்தனை விதமான பிறவிகள் இருக்குது, என்ன மாதிரியான பாவங்கள் தவறுகள் செய்தால் அடுத்தடுத்த பிறவி நாம் பிறந்து கொண்டே இருப்போம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. marupiravi இல்லாத ஒரு வாழ்க்கை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை எந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்கள் எந்த மதத்தவர் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மதத்துக்குமே இறப்பு என்பது முடிவல்ல, ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில மதத்தில் marupiravi என்பது கிடையவே கிடையாது, இறந்த பிறகு நாங்கள் மீண்டும் உயிர் தெழுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே சில குறிப்பிட்ட முறையில் இறந்தவர்கள் உடலை பாதுகாப்பாக பதப்படுத்தப்பட்டு வச்சுருக்காங்க. பிரமிடை சொல்லலாம். கிறிஸ்துவத்தில் இறந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மீண்டும் உயிர் தெழுந்து வருவார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் நம்பப்படுது. இந்து சாஸ்திரத்தில் marupiravi அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. marupiravi இல்லாத ஒரு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு விதமான வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குரிய பலனை நாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமாக பல மடங்கு நாம் அதை பெறுறோம். நல்ல விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா அதுக்கான பலன் நல்ல முறையில் நாம் பெறுறோம். இதுவே கெட்ட விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா அதுக்கான பலனை நாம் மிக மோசமான நிலையில் நாம் அதை அடையிறோம். வாழ்க்கையில் ரொம்பவும் கஷ்டப்பட்டு துயரப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் மறுபடியும் எந்த ஒரு ஜென்மமும் எந்த ஒரு பிறவியும் எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் கருட புராணம் அப்படின்னு ஒரு புராணத்தில் marupiravi யாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் வாழ்கின்ற எல்லா உயிர்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட கர்ம வினைகள் இருக்கும். அந்த கர்ம வினைகளை முழுமையாக அவங்க அனுபவிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம வினைனா என்ன அப்படின்னா, நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கான வினை தான் கர்ம வினை. நல்ல விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா அதுக்கான பலனை நாம் பெறணும். ஒருவேளை மறுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் வந்து அதுக்கான பலனை நாம் பெறுவோம்.
ஒருத்தருக்கு தீங்கோ கெடுதலோ செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான பலனையும் நம்ம பெறணும். ஒருவேளை நம்மளுடைய வல்லமையால் சக்தியால் நம்ம செஞ்ச குற்றத்துக்கும் பாவத்துக்கான பலனை நம்ம பெறலாம் அப்படின்னா அடுத்த பிறவி எடுத்து நம்ம செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை நம்ம அனுபவிப்போம். நம்ம செஞ்ச நல்லதோ கெட்டதோ இந்த ஜென்மத்திலே நம்ம அதை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினை முழுமையாக முடிஞ்சிடும். அடுத்த பிறவி என்பதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதனாக பிறக்கக்கூடிய நாம் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் அதிகமான ஆசை பொறாமை இல்லாமல் பற்றற்ற நிலையில் இருக்கணும் அப்படின்றாங்க. அப்போ எதை மேலே ஆசைப்படாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? ஒரு துறவு வாழ்க்கை போல் வாழணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடைப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டும் நீங்கள் இழப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டும் இருக்கும்போது உங்களுக்கு marupiravi என்பதே கிடையாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்து மேலே அளவுக்கு அதிகமான ஆசை இருக்கும். பணம், நகை, பதவி, அதிகாரம், பெண்கள், இதுபோல் பல்வேறு விஷயங்கள் சொல்லலாம். இதுபோல் எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசை இல்லாமல் இருக்கும்போதும் ஒரு சிலர்லாம் நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க. அந்த இழந்த விஷயங்கள் மீது அவங்களுக்கு ஆர்வமும் காதலும் ஈடுபாடும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த விஷயம் எனக்கு திரும்ப வேண்டும், அந்த விஷயத்தை நான் திரும்ப அடைவேன் அப்படின்னு உங்களுடைய ஆன்மா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் மீது அதிகமான ஈர்ப்பும் ஆர்வமும் இருக்கும்போது உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் உங்களுடைய ஆசை நிறைவேறாமல் போனால் மீண்டும் அடுத்த பிறவி எடுத்து நீங்கள் அந்த ஆசையை அடைவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிச்சயமான இது போல நபர்களுக்கு marupiravi உண்டு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் நாம் ஆகுவோம். ஒருவேளை இந்த ஜென்மத்தில் முடியல அப்படின்னா நிச்சயமாக அடுத்த ஜென்மத்தில் நம்முடைய ஆசைகள் லட்சியங்கள் நிறைவேறும். பொதுவாக ஏழு விதமான பிறவிகள் சொல்கிறாங்க. தாவரம், நீர் வாழ்வன, ஊர்வன, பறவைகள், விலங்குகள், ஆறாவதாக மனித பிறவி, ஏழாவதாக தேவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒவ்வொரு பிறவியுமே நாம் செய்யக்கூடிய செயலுக்கான பலனாக அந்த கர்ம வினையை அடைவதற்குரிய ஒரு நிலையாக தான் சாஸ்திரம் சொல்லுது. இந்த ஒவ்வொரு நிலையை நம்ம அடைஞ்சிட்டோம், கடந்து வந்துட்டோம் அப்படின்னா ஆறாவதாக மனித பிறவியை நம்ம பெறுறோம். அந்த மனித பிறவியிலும் நாம் நம்முடைய கர்ம வினைகளை முற்றிலுமாக அடைந்து விட்டோம், கர்ம வினையை முற்றிலுமாக நாம் பெற்றுவிட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவி என்பதே கிடையாத நிலைக்கு நம்ம போகிறோம். ஒருவேளை நம்முடைய தீராத ஆசையும் நாம் செய்த பாவத்திற்கான கர்ம வினையை நாம் முழுவதும் பெறாமல் இருந்துட்டோம் அப்படின்னா மீண்டும் நாம் செஞ்ச பாவத்துக்கான ஒரு பிறப்பாக இந்த ஆறு நிலையில் ஒரு நிலை நம்மளுக்கு கடவுள் தருவார் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அது தாவரமாகவோ நீர்வாழ்வனாகவோ ஊர்வனமாகவோ பறவையாகவோ விலங்காகவோ நம்ம பிறப்போம். மனிதனாக பிறப்பதே மிகவும் மோசமான ஒரு நிலை, மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனை தவிர்த்து இந்த நிலையை நம்ம பிறக்கும்போது எந்த அளவுக்கு வேதனையும் கஷ்டமும் பிரச்சனையும் நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க.
அடுத்த பிறவி இல்லாமல் நான் இருக்கணும், எனக்கு அடுத்த பிறவி வேணாம் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணும்? நம்முடைய கர்ம வினைகளை முற்றிலுமாக நாம் கழிக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. நம்மை நோக்கி வருகின்ற அனைத்து விஷயங்களையும், அதாவது உனக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் சாதிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடாது, மற்றவர்கள் மனம் நோகும்படி வேதனைப்படும்படி அதை வெளிக்காட்டக்கூடாது. எல்லாமே இறைவன் கொடுத்தது, அந்த இறைவன் கொடுத்ததில் நீங்கள் ஒரு பகுதியாக இருந்து அந்த விஷயத்தை செயல்படுத்துறீங்க. நாமளே ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டோம், நாமளே ஒரு விஷயத்தை படைச்சிட்டோம் அப்படின்னு அகங்காரம் தலைகணம் பெறும்போது தான் நம்மளுடைய கர்ம வினை கூடுகிறது. நம் கர்ம வினை கூட கூட நம்மளுக்கு அடுத்த பிறவி என்பது உறுதியாகிறது. முடிந்த அளவுக்கு யாருக்கும் எந்த வகையிலும் நாம் எந்தவித துன்பத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. சொல்லாலும் செயலாலும் நாம் மற்றவருக்கு எந்தவித துன்பத்தையும் ஏற்படுத்தாமல் காயத்தையும் ஏற்படுத்தாமல் இருந்தாலே நம்மளுடைய கர்ம வினைகள் முற்றிலுமாக குறையும். அதேபோல் நம்மை நோக்கி வருகின்ற நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த சூழ்நிலையை கடந்து வர வேண்டும். இரண்டாவது ஒரு விஷயமாக தர்ம காரியங்கள் அதிகமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் படைப்பில் நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமே அவருடைய ஆசீர்வாதம் தான். நீங்கள் எந்த மதத்தவரை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப வசதியாக இருக்கீங்க, ரொம்ப நாலேஜபிள் பர்சனாக இருக்கீங்க, ரொம்ப அதிகாரத்தில் இருக்கீங்க, ரொம்ப திறமசாலியாக இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய சக்தியை, செல்வத்தை, பலத்தை மற்றவர்களுக்கு தானமாகவும் தர்மமாகவும் கொடுக்க வேண்டும். உங்களிடம் அதிகாரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும். உங்களிடம் செல்வம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய தானங்கள் செய்ய வேண்டும். உங்களிடம் அறிவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இலவசமாக கல்வியையும் அறிவையும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்களிடம் திறமை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் திறமையாக இருக்கிறீங்களோ அந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் அதிகமான தானமும் தர்மங்களும் நல்ல விஷயங்களும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும்போது உங்களுக்கு இந்த பிறவி என்பது சிறந்த பிறவியாக உருவாக்கப்பட்டு அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலை உருவாகும். உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் இந்த பிறவியில் நிவர்த்தியாகும். மூன்றாவது ஒரு முக்கியமான ஒரு செயலாக, இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மதத்தவரை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்கள் மதத்துக்குரிய தெய்வத்தினிடம் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அந்த மதத்துக்குரிய தெய்வத்தினிடம் முழு பக்தியாக ஆத்மார்த்தமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இறைவன் மீது உண்மையாக பக்தியாக இருக்கும்போது நம்மளிடம் தீமையான எண்ணங்கள், தீமையான சிந்தனைகள் எதுவும் வராது. தலைகணம், ஆணவம், அதிகாரம், அகங்காரம் இது போல விஷயங்கள் வராது. மேலும் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், பண்பாகவும் பாசமாக நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். இறைவனிடம் பற்று கொண்டால் நம்மை சுற்றி இருக்கின்ற தீய வினைகள், கர்ம வினைகள் அகலும். நம்மை நோக்கி வேற எந்த ஒரு கர்ம வினைகளும் அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால்தான் நாம் அதிகமான தர்ம காரியங்கள் செய்ய வேண்டும். இறைவன் மீது முழு உண்மையாக அர்ப்பணிப்பாக பற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்மை நோக்கி வருகின்ற அனைத்து விதமான கடுமையான சூழ்நிலைகளையும் அன்பாக மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இந்த நிலைகளில் நாம் இருக்கும்போது நம்முடைய அனைத்து விதமான கர்ம வினைகளும் கழிந்து நாம் அடுத்த பிறவி இல்லாத ஒரு உன்னதமான நிலையை அடைய முடியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அடுத்த பிறவி வேணாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் இறைவன் மீது பற்றுக்கொண்டு தர்ம காரியங்கள் அதிகமாக செய்து உங்களை நோக்கி வருகின்ற அனைத்து கடுமையான சூழ்நிலைகளையும் நீங்கள் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த பிறவி என்பது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.